கூட வெளில போகணும்பா, கொஞ்சம் காசு வேணும்.
இருக்கிற வேலையை பாரு.
தம்பி
தண்ணி தண்ணி
தம்பி
சாப்பாடு எத்தனை வந்துட்டானா?
உங்களுக்கு ஒரு பசங்களாம் சாப்பாட்டை வேஸ்ட் ஆகி நடக்கிறாங்க தம்பி. இந்த விவசாயம் பண்ணி கொடுக்குறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ, பசங்க கூட வெளில போகணும்பா, கொஞ்சம் காசு வேணும்.
கையில் ஒன்றே வரல போட்டு இப்போ அடிக்கடிக்கு வெளியே போய்ங்க வெளியே போய்ங்கிற. ஆ,
இல்லைப்பா, பசங்க கூப்பிட்டானுங்க, அதனால தான் போகிறேன்.
பசங்க கூட மருந்து அடிக்கிற வேலை இருக்குது, கீரை பிடுங்கணும், எல்லாம் வேலை இருக்குது. கையில் பரிசா வரல எதுவும்.
ஆ சரி
போய் வேலையை பாரு, இருக்கிற வேலையை கையில். நீ இல்லைன்னா நாளைக்கு போகலாம் பசங்களை கூட. நீ இருக்கிற வேலையை நாளைக்கு பாரு.
சரிப்பா, நான் இந்த சரி அடுத்த வாரமாச்சும் போகிறேன்ப்பா.
கடன் காய்ச்சி கொடுக்கணும் வேலை இருக்குது. ஆ ஆ சரி பாரு.
சரி, நான் போய் வேலையை பார்க்குறேன். பா, அதை பாருப்பா, ஏழுமலை நான் மை போட்டுன்னு வந்துட்டுக்கிறாரு.
எங்க வந்துட்டான் தெரியலையா? என்ன வேலை செய்யறது? வேலை செய்யறது வேலை செய்யறதா?
ஐயோ தம்பி, தம்பி தம்பி ஏந்திரா தம்பி, ஏந்திரா தம்பி, என்னடா என்னடா சாப்பிட்ட?
ஏய், என்னடாச்சா? ஏந்திரா ஏந்திரா, என்னடாச்சா? ஆ, வேலை செய்யணும் வேலை செய்யணுன்ட்டு. ஆ ஆ சோறு சாப்பிட்டு கையில் வேலை செய்யணுங்கிறா? ஆ
தூக்குங்கடா தம்பி, ஏந்திர தம்பி, தூக்கு தூக்கு தூக்குடா, வெளியே தூக்குங்கடா தம்பி, தூக்கி வரப்புல போடுங்கடாப்பா.
போட போட அடே
தூக்கு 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 தூக்கு
ஒரே நான் போல வந்து வெளியே வச்சு மழையில வெளியில காலில்
தம்பி,
தண்ணி தண்ணி எத்தனை கல்ல. ஏய்
தண்ணி ஊத்துங்க தம்பி, தண்ணி
ஏய் சரதா, தண்ணி எத்தனை
தண்ணி ஊத்துற தண்ணி.
தம்பி,
எத்தனை எத்தனை எத்தனை, வா வா வா.
வெயில வேலை செஞ்சு தான் வேலை பண்றான் பாரு.
வெயில ஊத்துப்பா, தண்ணி மாய்த்தல் விழுந்து பாருப்பா.
மாய்க்காட்சி வந்து.
ஐயோ தம்பி, தம்பி
ஏய் ஏந்திரே ஏந்திரா ஏந்திரா
ஏந்தண்ணா,
தம்பி ஏந்திரு தம்பி, எப்ப கடவுள் எப்ப ஆ
ஏந்திரா. யாரு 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 யார் ஆயிடுச்சு? வெயில வேலை செய்ய சாப்பாடு இல்லாத என்ன பண்ணாத.
தண்ணி தண்ணி குடிக்க தண்ணி ஏத்தணும், குடிக்க தண்ணி ஏத்தணும்.
சாப்பாடு இல்லாத தண்ணி. ம் தம்பி,
ஏந்திரா ஏந்திரா, அதுதான்
ஒன்னே இல்லை ஒன்னே இல்லை, ஏந்தண்ணா
ஒன்னும் இல்லை. ஏய் ஏந்திரா டேய்.
ஆ வேலைக்கு போகிற தம்பி, ஏந்திரு தம்பி, தம்பி வேலை செய்றியா தம்பி?
ஆ தண்ணி அடி. வெயில வேலை செய்யுங்கிறான் அவன். ஆ
ஐயோ கண்ணெல்லாம் வந்து சோ தண்ணி இல்லாத
சோறு தண்ணி இல்லாத வேலை பண்ணிக்கின்னு இது நிமிஷம் பண்ணிக்கிறான் பாரு. ஆ
வாடா, தண்ணி ஏத்தணும்டா.
இருக்கிற
டேய்
தண்ணி ஏத்துடா.
தம்பி, தம்பி ஏந்திர தம்பி, தண்ணியெல்லாம் நச்சுக்கிச்சப்பா, ஒன்றும்
ம் ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா. வரா ஒன்னே ஆகுது ஆட்டா ஹாஸ்பிட்டல் போலாம்.
இந்தாண்ணா.
இல்லைப்பா, தண்ணி குடுப்பட்டுப்பா.
ஒன்னும் இல்லை விடு.
அப்பா கடை விட்டு பாரு தம்பி. ஐயோ கொச்சிட்டாரு.
ஆ பார்த்து பார்த்து ஒன்னே ஆகுது ஆட்டம்.
ஆ பார்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை, குடி அப்பா, படுக்க வைப்பா.
சரி மூஞ்சியா சரி.
இந்த மாதிரி சும்மா சொல் வர சொல்லு, என்ன சும்மா சொல்ல வர சொல்லு.
நான்
ஆ வேலையில் போய் வேலை செய்யறதுனா ஏன்டா வேலை செய்யற போய் கையில்?
வாங்கண்ணா.
ஆ யாராவது வீட்டை வந்துருக்குறா சாப்பாடு அது போல அதை போய் வேலை செய்யுங்கிறா இப்படியா?
என்னண்ணா பண்ணுறது?
ஏ என்ன பண்ணுறது?
இந்த
வேலை செய்யுங்கிறியா போயிட்டு காதால போய் சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்யுங்கிறீன்னா வேலை இது? ஆ உடம்பு எதனா ஒன்று ஆச்சு யாரா பார்ப்பாங்க? பொண்டாட்டி குழந்தை குட்டிதா?
ஆ இந்த வெயிலில் எது போட்டாலும் வர மாட்டேங்குதுண்ணா.
ஆ அதுக்கு என்ன பண்ணுறது? சாயந்தரமாக போய் செய்ய, காத்தால செய்ய.
என்ன பண்ணுறது? சாயங்காலம் தண்ணி விடலான்னு பார்த்தேன்.
ஆ
கீரை வச்சு தண்ணி விடலான்னு சொல்லிட்டு கீரை வச்சா அடிக்கிற வெயிலுக்கு ஒன்றும் பண்ண முடியலையாண்ணா. ஆ இந்த பையா போட்ட அந்த வெயில் என்னண்ணா சதி பண்ணிட்டு
என்ன பண்ண? வெயில் காயுது காயுது, அது நேரம் மழை பெய்யல மழை பெய்யுது, வெயில் காயுது வெயில் காயுது. சரி ஹாஸ்பிட்டல்
ஆமாம்
என்னண்ணா
போகலாமா?
ஆ இல்லைண்ணா
கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுண்ணா.
ஆ
என்னண்ணா
பரவாயில்லண்ணா, யாரா இருக்குண்ணா.
கேர் ஆகுதா?
ஆமாண்ணா, கொஞ்ச நேரம் படுத்து படுத்துக்கிறேண்ணா.
ம் படுக்க போறியா?
ஆ ஆமாண்ணா, சாப்பிட்லண்ணா.
எங்கே டவுல் எங்க அப்படியே போட்டு சாய் படு. அது எடு அப்படியே சாய்.
ஐயோ, எல்லா தெய்வம் மாதிரி வந்து காப்பாற்றிங்கண்ணா. நீங்களா இல்லைண்ணா என்ன பண்ண யாருண்ணா காப்பாற்றுறது? ஆ எது வச்சாலும் வர மாட்டேங்குது, எது பண்ணாலும் வர மாட்டேங்குது.
வெயிலில் எப்படி என்ன வரும்? வெயிலில் செய்யலாம்.
முடியலண்ணா, முடியலையே.
சரி சரி வா விடு, அது அடிக்கும் வந்து போச்சு. அது மாதிரி வெயிலில் வந்து வேலை செய்யாத, சாயந்தரமாக வந்து செய்.
அண்ணா என்ன சாப்பாடு எதனா வாங்கிட்டு வரட்டுமாண்ணா? ஆ ஆ தண்ணி கிண்ணி எதனா குடிக்கிறீங்களா?
சாப்பிட்டேன்டா சாப்பிட்டேன்டா.
ஜூஸ் கீஸ் எதனா குடிக்கிறீங்களா?
இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு வரியா?
கொஞ்ச நேரம் படுத்து
ஹாஸ்பிட்டல் போகலாமா?
எதுக்குன்னா வாயா,
இல்லை கொஞ்ச நேரம் படுத்தா சரியாயிடும் நினைக்கிறேண்ணா.
படுத்தா சரியாயிருமா? இந்த உடம்பு இந்த மாதிரி ஆ சும்மா வெயிலில் காலையில் செய்யாத.
ஆ
சாப்பிட்றியா?
ஆ இல்லைண்ணா சார், சாப்பிட்றேண்ணா, சாப்பிட்டு பார்த்துறேண்ணா.
ஆ
பையன் இந்த பையன் கடங்காரன் வரானாண்ணா.
ம்
கீரை வெயில் நானா வந்து உனக்கே தெரியாதாண்ணா. நாங்கள் பயிர் வச்சு ஒன்றுமே நான் போயிடுச்சாண்ணா.
கடங்காரன் வந்தால் என்ன பண்ணுறது? நம்ம வருஷம்லாம் குத்துக்கணும், சொல்ல வேண்டியதுதான்.
அதனால தானே கீரை வச்செல்லாம் வந்துடும் சொல்கிறேன்னா கீரை எதாவது வைக்கலான்னு பார்க்குறேன்.
ம்
இந்த கத்திரிக்காய் போட்டு நஷ்டமாயிடுச்சு.
ம்
இந்த கீரை வச்சு ஒன்றுலாம் போயினுக்குது.
ம்
அடிக்கிற வெயில் இந்த கீரைலாம் என்ன ஆகுதுன்னு உனக்கு தெரியாதாண்ணா. ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா.
அதெல்லாம் வெயிலில் வர போய் கஷ்டம் தான் மேடம். விவசாயம் பண்ணுறது கஷ்டம்தான்.
இந்த ஆமாண்ணா, இந்த கடங்காரன் இன்னும் ஒரு வாரத்தை காசு கொடுன்ட்டு போனான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கஷ்டமாக இருக்குண்ணா.
அதுக்கு வெயிலில் செய்ய முடியுமா வேலை? அதான் தள்ளி தான் பண்ணிக்கணும்.
பாருங்க என்ன பண்ணுறது.
சரி படுக்கிறியா? வேலையை போய் பார்த்துட்டு வரேன்னா இருக்கிற வேலையை அப்படியே பத்து பத்து நீர் வந்து ஏப்புறோம். வந்து ஏப்பிட்டு போகிறேன் வீட்டுக்கா.
கத்துட்டு
அப்படியே இது பண்ணு. வா கண்ணு போகலாம், இருக்கிற வேலையை பார்ப்போம்.
வேலை பாருப்பா.
வந்து நீ வா வேலைக்கு போ வா. நான் பார்த்து வந்துக்கிறேண்ணா, அப்புறம் தெளிஞ்ச ஒன்று போ ஏந்து விட்டுக்கலாம்.
வரோம். ஆ சரி பாவம்.
ஆ சரி.
ஆமா.
ஆ
சாப்பாடு எத்தனை வந்துட்டாண்ணா?
சாப்பாடா தம்பி? வேணாடா தம்பி, ரொம்ப மழை மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரம் பத்துட்டு மட்டும் போயிட்டுனா சரியாடும் தம்பி.
அண்ணா, விவசாயி பண்ண உள்ள கஷ்டமாண்ணா. இது தெரியாம நான் சாப்பாடுலாம் வேஸ்ட் பண்ணிக்கிறேண்ணா.
ஆமாண்டா தம்பி, இப்போ மட்டும் நீ மட்டும் சாப்பாடு வேஸ்ட் ஆகலை, முன்ன மாரி பசங்களும் நிறைய பேர் சாப்பாடு வேஸ்ட் ஆகிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமாண்ணா, நீ சொன்ன க கரெக்டு தானே.
இந்த விவசாயம் பண்ணி கொடுக்குறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியுமா?
இப்போ இருந்தா நான் புரிஞ்சுக்கணும்.
சரிப்பா,
அண்ணா, எங்கண்ணா போறீங்க?
கைனிக்கு இருந்தால் போகிறா தம்பி, வேலை பத்துந்தா எனக்கு யாரா பதில் சொல்கிறது?
கொஞ்ச நேரம் படுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் தாங்க இது எல்லாமே. இது நினைக்க சொல்ல மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இன்னும் விவசாயிங்க இந்த மாதிரி நிலைமையில இருக்காங்கன்னு நினைக்க சொல்ல மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்ற உணவு வந்துட்டு விவசாயம் மிகவும் கடினமாக உழைச்சி தான் கொடுக்குறாங்க. ஸோ வீணாக்காமல் சாப்பிடுங்க. என்றும் நம் வாழ்வில் விவசாயம். நன்றி, வணக்கம்.